Needhi kadhaigal TV.
Godavari ஆற்றங்கரையோரமா அழகான ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. ஊரை சுத்தி நிறைய மரம், பச்சை பசேல்னு வயல். அதனால அந்த ஊரு பார்க்க ரொம்பவும் அழகா இருந்துச்சு. அந்த ஊர்ல நிறைய செல்வங்களும் இருந்துச்சு. யார்கிட்ட என்ன இருந்தாலும் அத மத்தவங்களுக்கும் பங்கிட்டு கொடுத்து ஜனங்க எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஊர்ல இருக்கிற ஒரு குடும்பம் மட்டும் வேற மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அந்த ஊர்ல வேலு, மங்கம்மா அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஊர்ல நிறைய வயலும், பெரிய ரைஸ் மில்லும், அதே மாதிரி நிறைய சொத்துக்களும் இருந்துச்சு. இவ்வளவு இருந்தாலும் கூட வேலு ரொம்ப கஞ்சி பிசினாரி. அவங்களுக்கு ராஜேஷ், சுரேஷ் அப்படிங்கிற புள்ளைங்க இருந்தாங்க. பெரிய புள்ள ராஜேஷ் ரைஸ் மில்லுல அவங்க அப்பாவுக்கு உதவியா இருந்தான். சின்ன புள்ள சுரேஷ் ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருந்தான். ஒரு நாள் காலையில வேலு அவருடைய மனைவி கிட்ட இப்படி கேட்டாரு.
என்ன சமைச்சுக்கிட்டு இருக்க?
பசங்களுக்காக டிஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
ராத்திரி சாப்பாடு மிச்சமாயிடுச்சுல்ல?
அவங்க சாப்பிட மாட்டாங்களே.
அந்த சாப்பாட்டில் தயிர் ஊற்றி கொடுத்தா சாப்பிட போறாங்க.
அத நாம சாப்பிடலாங்க.
இந்த மாதிரி பிள்ளைங்கள வளர்க்காத.
என்னை என்னதான் பண்ண சொல்றீங்க?
ராத்திரி மீந்து போன சாப்பாட்டில் தயிர் ஊற்றி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி.
சரிங்க, இன்னையில இருந்து நான் அப்படியே பண்ணிடுறேன். மங்கம்மா அவங்க மனசுக்குள்ள இப்படி நினைச்சாங்க. நாளுக்கு நாள் இவருடைய பிசினாரித்தனத்தினால நாங்க செத்துக்கிட்டு இருக்கோம். பசங்களை கூட நிம்மதியா சாப்பிட விட மாட்டாரு போல.
நீ எதுக்கு அதிகமாக சமைக்கிற? நமக்கு தேவையான அளவுக்கு சமைச்சா போதாதா?
என்னடா இவரு காலங்காத்துல வந்து இப்படி உயிர் எடுக்கிறாரே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சாங்க.
சிக்கனமா இருக்க கத்துக்கோ.
தினமும் அப்படி நடக்காதுங்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு தெரியாம இப்படி மீந்து போயிடுது.
சரி சரி, இப்போ டிஃபனாவது அளவா செஞ்சியா அதிகமாக செஞ்சியா?
ஐயோ, இப்ப ரெண்டு பேரும் மிச்சம் வைக்காம சாப்பிடணுமே. இல்லனா இவர் என்ன வீட்டை விட்டு துரத்தினாலும் சந்தேகப்படுறதுக்கு ஒன்றும் இல்ல.
ரெண்டு பேரும் எழுந்திரிச்சிட்டாங்களா?
வெளியே போயிருக்காங்க.
சரி சரி, உன்னோட வேலையை பாரு.
ஆ சரிங்க.
அவங்க வந்ததும் என்னை வந்து பார்க்க சொல்லு.
ஆ சரிங்க சொல்றேன். அதுக்குள்ள ராஜேஷும் சுரேஷும் வந்தாங்க.
அம்மா, என்ன சமைச்சிருக்க?
நீங்க விரும்பி சாப்பிடுவீங்கன்னு தோசை பண்ணிருக்கேன்டா.
அப்பாடா, ரொம்ப நல்ல வேலை பண்ணியிருக்கம்மா. ஆமா, அதை அப்பா பார்த்தாரா?
பாத்தாராவா? இவ்வளவு நேரம் பெரிய பஞ்சாயத்தையிலே வச்சுட்டாரு.
உன்னை ஏதாவது சொன்னாராம்மா? அப்பாவை பற்றி தெரிஞ்சிருந்தும் ஏதாவது சொன்னாரான்னு கேட்குறியே.
அவர் ஏதோ சொல்லலனா தான் ஆச்சரியப்படணும்.
அது என்னமோ உண்மைதாம்மா.
எப்பவும் இருக்கிறது தானடா.
ஆமாம்மா.
எதையும் மிச்சம் வைக்காம ரெண்டு பேரும் வயிறார சாப்பிடுங்க.
சரிம்மா, சமைச்சாலே திட்டுவாரு, இன்னும் மிச்சம் வச்சோம் அவ்வளவுதான். அம்மா, தோசை ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம்மா, வேர்க்கடலை சட்னி ரொம்ப நல்லா இருக்கு. அப்பா இதெல்லாம் பார்த்தாரா?
இல்லடா.
அப்படியா? பார்க்காமலே அவ்வளோ பேசியிருக்காரு, பார்த்தா என்ன சொல்லுவாரோ?
நீங்க சாப்பிட்டு முடிச்சு உங்க அப்பாவை பார்க்க போங்க, உங்களை வர சொல்லி சொன்னாரு.
சரிம்மா, சாப்பிட்டுட்டு போகிறோம்.
சுரேஷும் ராஜேஷும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க அப்பா கிட்ட போனாங்க.
அப்பா, நீங்கள் வர சொன்னீங்கன்னு அம்மா சொன்னாங்க. ம், வந்துட்டீங்களா? வந்துட்டோம்ப்பா. இன்னைக்கு நீ வேலைக்கு போறியாடா? போகணும்ப்பா. அப்படின்னா இன்னைக்கு லீவு இல்லையா? இல்லைப்பா. ஏன், எதனா வேலை இருக்கா? வயல்ல உரம் போடுற வேலை இருக்கு. ஆனால் உனக்கு தான் லீவு இல்லையே. இன்னைக்கு லீவு இல்லைப்பா, ஆனால் நாளைக்கு லீவு இருக்கு. நான் போட்டுடுறேன்ப்பா. இன்னைக்கு நம்ம ரைஸ் மில்லில் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படியா? இல்லைன்னா அந்த வேலையை உங்ககிட்டயே ஒப்படைச்சிருப்பேனே. நான் நாளைக்கு போட்டுடுறேன்ப்பா. சரி சரி, இன்னைக்கு தேவையில்லாமல் லீவு போட வேண்டாம். சரிப்பா. நேற்று பக்கத்து ஊர் சுப்பையாவோட கணக்கை பார்க்க சொல்லி சொன்னனே, பாத்தியாடா? பார்த்துட்டேன்ப்பா. அவர் நமக்கு எவ்வளோ கொடுக்கணும்? போன தடவை இருபத்தஞ்சி மூட்டையை அவர் எடுத்துக்கிட்டு போனாரு. பணம் எவ்வளவு கொடுத்தாரு? ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. எல்லாத்தையும் சரியா எழுதியிருக்கியா? சரியா எழுதியிருக்கான்ப்பா. சரி, இன்னைக்கு சுப்பையா அரிசி மூட்டை எடுத்துட்டு போக வரேன்னு சொன்னாரு. அதுக்கு தான் அவர் கணக்கை பார்க்க சொல்லி சொன்னீங்களா? ஆமாம். அப்பா, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன். ஆமாம் ஆமாம், உனக்கு நேரமாகுதில்ல? ஆமாப்பா. சரி கிளம்பு. நீ சீக்கிரம் தயாராயிட்டா நாமளும் ரைஸ் மில்லுக்கு போகலாம். நான் தயாராக தான்ப்பா இருக்கேன். இன்னைக்கு அரிசி மூட்டை வாங்க நம்ம ரைஸ் மில்லுக்கு நிறைய பேர் வருவாங்க போல. அப்படின்னா நாம சீக்கிரமே போயிடலாம்ப்பா.
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ரைஸ் மில் கிட்ட போனாங்க. அதுக்குள்ள கூலி ஆட்களும் மில்லுக்கு வந்துட்டாங்க.
இன்னைக்கு அதிகமாக வேலை இருக்குன்னு சொல்லி உங்கள் எல்லாரையுமே சீக்கிரமாகவே வர சொல்லியிருந்தனே. அதுக்கு தாங்க ஐயா சீக்கிரமாக வந்தோம். ஆனால் மற்றவங்க இன்னும் வரலையே. வரேன்னு தான் சொன்னாங்க. யாருக்கும் நேரத்துக்கு வர்ற எண்ணம் இல்லை போல. சரி பரவாயில்லப்பா, நீங்கள் மில்ல திறங்க. ஒருத்தவங்களுக்கும் வர வர அறிவில்லாமல் போகுது. நேரத்துக்கு வரணுங்கிற எண்ணமே இல்லை போல. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா, நேரத்துக்கு சரியாக வரணும்ல.
மத்தவங்க எல்லாரும் வந்ததும்
சரியா மாட்டிக்கிட்டோம் போல. இன்னைக்கு இந்த கஞ்ச பிசுனாரிக்கிட்ட நாம பலியாயிட்டோம். இன்னைக்கு என்ன சொல்லி திட்ட போறானோ? ஐயா, பஸ்ஸு கிடைக்கல, அதான் நேரமாயிடுச்சு. தினமும் எதனா சாக்கு சொல்றது உங்களுக்கு பழகி போச்சுல்ல? அப்படி இல்லைங்க ஐயா, வேலைக்கு வந்ததே இப்போதான், இதில் பேச்சு வேற. போய் வேலையை பாருங்க. சரிங்க ஐயா, சீக்கிரமாக வேலையை முடிக்கணும், இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது.
அப்பா, சுப்பையா வந்திருக்காரு. முதல்ல அவருக்கு எத்தனை மூட்டை நெல் வேணும்னு கேட்டு ஏத்தி விடு. ஒரு ஐம்பது மூட்டை வேணும்னு கேட்டாருப்பா. அப்படின்னா முதல்ல சுப்பையாவுக்கே லாரியில லோடு ஏத்தி விடு. சரிங்கப்பா.
இப்படி இவங்களோட வியாபாரம் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வேலுவோட வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தாங்க. அது மங்கம்மாவோட பிறந்த வீட்டை சேர்ந்தவங்க. அவங்க அண்ணா அண்ணி வந்தாங்க. அண்ணா அண்ணி நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லாதாம்மா இருக்கோம், நீ நல்லா இருக்கியா? எவ்வளோ நாளாச்சு நீங்க வந்து? நேரம் கிடைக்கலமா, அதான் வரல. நேரம் நமக்கு கிடைக்காது, நாம தான் வரணும். அப்பதான் வேலு வீட்டுக்கு வந்தாரு. வேலு அவங்க எல்லாரையுமே பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டாரு
என்னடா இது, ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து வந்திருக்காங்க
அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தாரு.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ, ஏதோ இருக்கோம்.
சரி சரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் உள்ள போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துக்கிட்டு வரேன்.
ஆமாம் ஆமாம், வெயிலில் வந்திருக்காங்கல்ல, குடிக்க மோர் கொண்டு வா.
ஆ சரிங்க. மங்கம்மா உள்ள போறத பார்த்து வேலுவும் பின்னாடியே வந்தாரு.
என்ன எல்லாரும் ஒட்டு மொத்தமாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க?
என்னங்க இது, ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்திருக்காங்க, அவங்கள போய் இப்படி சொல்றீங்க?
பின்ன பணம் செலவாகாதா?
இப்படி நினைச்சா நமக்குன்னு ஒரு உறவு இருக்குமாங்க?
சரி சரி, என்ன சமைக்க போற?
ஏதாவது ரெண்டு குழம்பு வச்சு ஒரு பொரியல் செய்ய போறேன்.
எதுக்கு ஒரு குழம்பு பண்ணு, தயிர் இருக்குல்ல, அதை எடுத்து வை.
இவரால குடும்ப மானம்தான் போக போகுது அப்படின்னு நினைச்சாங்க.
அப்படியே சாப்பாடும் கொஞ்சமா வடி.
இது எல்லாத்தையுமே கேட்டு,
என்ன இவன் சரியான கஞ்ச பிசினாரியா இருக்கானே, இவன் கூட எப்படி தான் நம்ம தங்கச்சி வாழ்றாளோ.
சாப்பாடு செஞ்சுட்டேன், வாங்க அண்ணி அண்ணா வாங்க. உங்க வீட்டுக்காரரு எல்லாத்தையுமே பார்த்து சிக்கனமா செலவு பண்றாரு போல. ஆ, அவர் எல்லாத்துலயும் கொஞ்சம் சிக்கனம்தான். சிக்கனமா? சிக்கனம் இருக்கணும், ஆனா இந்த அளவுக்கு கஞ்ச பிசினாரித்தனம் இருக்கக்கூடாது. ஆ ஆமா, சாப்பாடு விஷயத்துல யாராவது கஞ்சத்தனம் பண்ணுவாங்களா? இப்படி அன்னைக்கு நாளும் முடிஞ்சு போச்சு. காலையில சொந்தக்காரங்க எழுந்திருச்சு மங்கம்மா கிட்ட இப்படி சொன்னாங்க. இன்னைக்கு சமையல் நாங்க பாத்துக்கிறோம். ஐயோ, நான் இருக்கும்போது நீங்க சமைச்சா அது நல்லா இருக்குமா? பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் நாங்க சமைக்கிறோம். அதை கேட்டு வேலு,
அவங்க என்ன சமைக்கிறாங்க? பணம் எல்லாம் இப்படி தான் வீணாக்குறியா நீ?
நாங்க எங்க பணத்துல தான் சமைக்கிறோம். மாப்பிள, உங்க பணம் வீணாகாது, கவலைப்படாதீங்க. ஆமாங்க. அப்படி சொந்தக்காரங்களே செலவு பண்ணி வீட்டுல சமைச்சதை பார்த்து அப்பதான் வேலுவுக்கு அறிவும் வந்துச்சு. அன்னையில இருந்து வீட்டுக்கு சொந்த பந்தங்க வரும்போது அவங்கள நல்லபடியா கவனிச்சு அனுப்பிக்கிட்டு இருந்தான் வேலு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, சிக்கனங்கிறது முக்கியம்தான். ஆனா அதே சிக்கனம் கஞ்சத்தனமா மாறாம இருக்கிறது நல்லது. ஒரு காலத்துல ரங்கையா பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊரோட கெட்ட நேரமோ இல்ல அந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருந்த ஜனங்களோட கெட்ட நேரமோ அந்த ஊர்ல மழையே பெய்யாது. ஜனங்க எல்லாருமே தண்ணி இல்லாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத அந்த ஊர்ல இன்னும் விவசாயத்துக்கு எங்க இருந்து தண்ணி கிடைக்க போகுது? தண்ணி இல்லாம வயலெல்லாம் காஞ்சு போய் பல வருஷத்துக்கு முன்னாடியே வறண்ட பூமியா ஆயிடுச்சு. அந்த ஊரோட தலைவர் சரியான ஏமாத்துக்காரன். அவனுடைய வேலையாட்கள் கிட்ட சொல்லி பக்கத்து ஊரு ஆத்துல இருந்து தண்ணிய கொண்டு வர சொல்லி அவனுடைய தேவைக்கு போக மிச்ச தண்ணிய அதிக விலைக்கு அந்த ஊர்க்காரங்களுக்கு அவன் வித்துக்கிட்டு இருந்தான். ஊர்க்காரங்களும் வேற வழி இல்லைங்கிறதுனால பணத்தை கொடுத்து தண்ணிய வாங்கிக்கிட்டு இருந்தாங்க.
என்னடா இன்னைக்கு வர எதுக்கு இவ்வளோ நேரம்? ஐயா, அவ்வளோ தூரம் போய் தினமும் தண்ணி கொண்டு வர்றோம் இல்லைங்க ஐயா, காலெல்லாம் புண்ணாயிடுச்சுங்க ஐயா, அதான் வர்றதுக்கு நேரமாயிடுச்சு. இந்த மாதிரி வேலை செய்யும்போது அடிபடுறது சகஜம்தான், தானாவே சரியாயிடும். நீ நாளைக்கு நேரத்துக்கு வா. அப்படி இல்லைங்க ஐயா, இந்த ஊர்ல வேற எந்த வேலையும் கிடைக்காததால தான் இவ்வளோ கஷ்டமான வேலையை செய்யறோம். குடும்பத்தை பார்த்துக்கணும் இல்லைங்க. ஆனால் நீங்கள் சரியாக சம்பள பணம் கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி குடும்பத்தை பார்த்துக்கிறது? அப்புறம் எங்களை எப்படி பார்த்துக்கிறது? எங்க காயம் மட்டும் எப்படி தானா சரியாகும்? என்னடா அமைதியா இருந்தா எது வேணும்னாலும் பேசுவியா? வேலை இல்லாம ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்த உனக்கு வேலை போட்டு கொடுத்ததே பெரிய விஷயம். இதுல சம்பளம் சரியான நேரத்துக்கு கொடுக்கணுமா? போய் வேலையை பாரு
அப்படின்னு சொல்லி வேலைக்காரனை திட்டி அனுப்பிட்டான். அதே ஊர்ல வீரையா அப்படிங்கிற செருப்பு தைக்கிற தொழிலாளி இருந்தான். தன்னுடைய புள்ள சுரேஷ அவன் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுக்கிட்டு இருந்தான். சுரேஷ் ரொம்ப நல்லபடியா படிப்பாங்கிறதுனால அவனுக்கு கல்லூரியில இலவச சீட்டும் கிடைச்சது. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு சுரேஷ் அவனுடைய ஊருக்கு திரும்ப வந்தான்.
வாப்பா சுரேஷு, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கேன்ப்பா. நான் கடைசி வருட பரீட்சையும் எழுதிட்டேன். இனி என் படிப்பு முடிஞ்ச மாதிரி தான். ரொம்ப சந்தோஷம்ப்பா. எப்படியோ நான் கஷ்டப்பட்டதுக்கான பலனா நீ நல்லபடியா படிச்சிருக்க. இதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலையில சேர்ந்து வேற எதனா நல்ல ஊர்ல வாழ்ந்துக்கோ. என்னப்பா இப்படி சொல்ற? சின்ன வயசுல இருந்தே நான் இந்த ஊரை பார்த்துருக்கேன். இந்த ஊர்ல இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். இந்த ஊரோட நிலைமையை மாத்துறதுக்கு தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன்.
இந்த மாதிரி நல்ல யோசனை உனக்கு இருக்கிறத நினைச்சு உன்னை பெத்த அப்பாவா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனா என்ன அப்படி இருந்தா மட்டும் பத்தாதுப்பா. ஏன்னா இந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனைகளுக்கு காரணம் மனுஷங்க மட்டும் கிடையாது, அது இயற்கை. இங்க மழை வராம இருக்கிறதுக்கு உன்னாலேயோ என்னாலேயோ என்ன பண்ணிட முடியும் சொல்லு? அதனால என் பேச்சை கேட்டு வேற நல்ல வேலையா பார்த்து ஊருக்கு போப்பா. ஐயோ அப்பா, மனுஷங்களால தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஒண்ணு இல்ல. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. அந்த தீர்வு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நல்லபடியா செஞ்சோம்னா அந்த பிரச்சனை கூடிய சீக்கிரம் சரியாயிடும்
அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சான். அடுத்த நாள் காலையில ஊஜனங்க எல்லாரையுமே சுரேஷ் பஞ்சாயத்துக்கு வர சொன்னான்.
எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம ஊரோட நிலைமை என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இங்க பல வருஷமா மழை பெய்யவே இல்லை. அதனால வயலுக்கு தண்ணி இல்லாம விளைச்சலும் சரியா விளையறதில்ல. ஏன் குடிக்கிற தண்ணிய கூட காசு கொடுத்து தான் வாங்கி குடிக்கிற நிலைமையில இருக்கிறோம். இந்த நிலைமை இப்படியே இருந்தா எப்படி? இந்த நிலைமைய மாத்தியே ஆகணும்னு நான் யோசனை பண்ணி ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என் கூட யாரெல்லாம் வரீங்களோ வாங்க
அப்படின்னு சொன்னா சுரேஷ். அந்த கூட்டத்துக்கு அந்த ஊர் தலைவரும் வந்திருந்தாரு.
இந்த சுரேஷ் பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கான். நிச்சயம் நம்ம பிரச்சனைங்களுக்கு ஒரு தீர்வோட தான் இருப்பான் போல. இவன் தீர்வை சொல்லிட்டா அப்புறம் ஏன் வியாபாரம்? அதுக்கப்புறம் இவங்க கிட்ட எப்படி பணத்தை புடுங்கிறது? <laughs> என்னடா சுரேஷ், ரெண்டு எழுத்து அதிகமா படிச்ச உடனே திமிரு அதிகமாயிடுச்சு போலயே. நேத்து பிறந்த பையன் நீ. நாங்க பல வருஷமா தீர்வை தேடியே எங்களால ஒன்றும் செய்ய முடியல. இங்க பாருங்க ஜனங்களே, இவன் பட்டணத்துல படிச்சுட்டு வந்திருக்கான். நீங்க அப்பாவிங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இல்லாத கதையெல்லாம் சொல்லி உங்ககிட்ட இருந்து பணத்தை புடுங்க யோசனை பண்றான். நான் உங்க நல்லதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவன் சொல்றத யாரும் கேட்காதீங்க. நம்ம தலைவர் ஐயா சொல்றதும் உண்மைதான். இத்தனை வருஷமா நம்மளால எதுவுமே செய்ய முடியல. அப்படி இருக்கும்போது இப்ப வந்த இவன் என்ன செஞ்சிட போறான்? இப்ப அப்படி என்ன பண்ணிடுவான்? பெய்யாம இருக்கிற மழைய பெய்ய வைக்க போறானா என்ன? நேரத்தை வீணாக்காம வாங்க போலாம்
அப்படின்னு சொல்லி ஊஜனங்க எல்லாருமே அங்கிருந்து போயிட்டாங்க. அப்ப ஊர் தலைவர் நம்மளுடைய திட்டம் பளிச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷத்தோட அவரும் அங்கிருந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாரு. அப்போ போற வழியில,
இங்க பாரு சுப்பையா, அந்த வீரையா உனக்கு நண்பன் தானே? நான் தடுத்தாலும் இந்த சுரேஷ் ஏதோ பண்ணுவான்னு தான் எனக்கு தோணுது. நீ வீரையா கூடவே இருந்து அவங்க என்ன திட்டம் போடுறாங்கன்னு பார்த்துட்டு வந்து சொல்லு. நான் உனக்கு அதுக்கு பணம் கொடுக்கறேன். சரிங்க ஐயா, பணம் கொடுக்கறேன்னு சொன்னா என்ன வேலை வேணும்னாலும் செய்யறேன். பாத்தியாடா என்னாச்சுன்னு? இப்ப உன்னால ஊர் ஜனங்க எல்லாரும் என்ன திட்டுறாங்க. இந்த யோசனையெல்லாம் இத்தோட விட்டுடுடா. ஊருக்காரங்க என்ன நம்பலனாலும் பரவாயில்லப்பா, ஆனா நீயும் என்ன நம்பலனா எப்படிப்பா? எனக்கு உன் உதவி வேணும்ப்பா. சரி சொல்லுடா, நான் உனக்கு என்ன உதவி பண்ணணும்? வீரையா, வீரையா.
ஒரு ஜனங்களுக்கு உன் புள்ள மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஆனா நான் உன் நண்பன். உன்னை நம்புற மாதிரி தான் உன்னோட புள்ளைய கூட நம்புறேன். அதனால நானும் உங்க கூட இருக்கலான்னு வந்திருக்கேன். ஆமா, என்ன செய்யலான்னு இருக்கீங்க? ரொம்ப நன்றி சுப்பையா. நல்லது, நம்ம கூட இன்னொருத்தரும் இருக்காரு. நம்ம தண்ணியை எப்படியோ கொண்டு வந்தாலும் அதை சேர்த்து வைக்க குளம் குட்டை இங்க இல்ல.
அப்படி சுரேஷ் அவங்க திட்டம் என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். உடனே இந்த பக்கம் சுப்பையா போய் ஜமீன்தார் கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருந்தான்.
ஓஹோ, இதுதான் அவனோட மொத யோசனையா? டேய், நம்ம ஊர்ல காலியா இருக்கிற இடத்துலலாம் போய் செடி நடுங்க. நட்ட செடியை புடுங்க அவனுங்க தயங்குவானுங்கல்ல
அப்படின்னு சொல்லி வேலைக்காரங்களை விட்டு காலியா இருக்கிற இடத்துல எல்லாத்தையுமே செடிய நட சொன்னான்.
என்னப்பா இது, நேத்து வரைக்கும் இங்க செடி எதுவும் இல்லையே, ஆனா இன்னைக்கு இங்க செடி நட்டிருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. இது எல்லாத்துக்கும் அந்த சுப்பையா தான் காரணமா இருக்கணும். நாம இனி யாரையும் நம்பக்கூடாது. நாம ரெண்டு பேரும் மட்டுமே எல்லாத்தையும் செய்யலாம். சரிப்பா, பக்கத்தூர்ல இருக்கிற ஆத்து தண்ணிய நம்ம ஊருக்கு எப்படியாவது கொண்டு வரணும்ப்பா. இதை எல்லாருமே சேர்ந்து செய்யலான்னு நினைச்சேன். ஆனா நாம ரெண்டு பேரும் மட்டும்தான் செய்யணும். இதுவும் அந்த ஜமீன்தார் காதுக்கு போகும். இதையும் தடுக்க எதுனா அவன் செய்வான். உன் யோசனை நல்லா இருக்குடா. இன்னைக்கு ராத்திரி உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போறேன். எங்க எதுக்குன்னு கேட்காத. சரிப்பா.
அப்படி அன்னைக்கு ராத்திரி நேரம் ஊர்ல எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா வீரையா சுரேஷ நடக்க வச்சு ரொம்ப தூரத்துக்கு கூட்டிக்கிட்டு போனாரு. அங்க போய் பார்த்தா ரொம்பவும் பெருசா ஒரு அருமையான அருவி இருந்ததை பார்த்தாங்க.
இதை காட்டதாண்டா உன்னை கூட்டிக்கிட்டு வந்தேன். இந்த அருவியோட தண்ணி ரொம்பவே சுத்தமான தண்ணி. நீ பக்கத்து ஊர் ஆத்துல இருந்து நம்ம ஊருக்கு தண்ணி கொண்டு வரும்போது அது எல்லார் பார்வையிலையும் படும். ஆனா இது ஆள் நடமாட்டமே இல்லாத இடம். இங்கிருந்து நீ தண்ணியை கொண்டு போகலாம். தண்ணி சுத்தமா இருக்கு சரிதான்ப்பா. ஆனா இந்த இடம் நம்ம ஊர்ல இருந்து ரொம்ப தொலைவில் இருக்கே. தண்ணி கொண்டு போகணும்னா பெரிய பெரிய பைப்புங்க தேவைப்படுமே. அதை பத்தியும் நான் ஏற்கனவே யோசிச்சு வச்சிருக்கேன்டா.
வீரையா சுரேஷ அங்கிருந்து கொஞ்ச தூரம் கூட்டிக்கிட்டு போனாரு.
இத பாரு, மூங்கில். இந்த மூங்கிலெல்லாம் நமக்கு தண்ணி கொண்டு போக பயன்படும் இல்லையா? இந்த யோசனை நல்லா இருக்குப்பா. தேவையானது எல்லாமே இந்த காட்டுலயே இருக்கு. நாம கொஞ்சம் உழைக்கிறது தான் மிச்சம்
அப்படின்னு சுரேஷ் சந்தோஷத்துல அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சுக்கிட்டான். அன்னையிலிருந்து தினமும் ராத்திரி நேரம் வீரையா சுரேஷ் ரெண்டு பேருமே காட்டுக்கு வந்து மூங்கில் கம்பங்களை வெட்டி அங்கிருந்து அவங்க ஊர் வரைக்குமே ஒரு பெரிய தண்ணி குழாவை அவங்க தயார் பண்ணாங்க. கடைசியில அவங்க வீடு வரைக்கும் கூட அந்த குளம் வந்துருச்சு.
அப்பா, இது வரைக்கும் தண்ணியை கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணிட்டோம். தண்ணி வந்துடும். ஆனா அந்த தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்கு எந்த ஏற்பாடும் பண்ணலையே. அந்த ஜமீன்தாரு சரியான முட்டா பையடா. தண்ணி இல்லாத ஊர்ல செடியெல்லாம் எப்படி முளைக்கும் சொல்லு? வச்ச செடி எல்லாமே ஒரு வாரத்திலேயே வாடி போயிடுச்சு. அந்த இடம் இப்போ காலியா தான் இருக்கு. அந்த இடத்துல நாம குளத்தை தோண்டலாம்.
அப்படின்னா சரிப்பா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துல தானே அவர் செடி நட்டாரு. அந்த இடம் காலியாக தான் இருக்கும். அந்த இடத்துலயே குளத்தை தோண்டி இந்த பைப்பை கொண்டு போய் விடுவோம். காலையில குளத்துல தண்ணி ரொம்ப இருக்கும்
அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரி அப்பா புள்ள ரெண்டு பேரும் அவங்க நினைச்சதை செஞ்சு அந்த குளத்துல தண்ணிய நிரப்புனாங்க. அடுத்த நாள் ஜனங்க எல்லாருமே அவங்க ஊர்ல அவ்வளவு தண்ணி இருக்கிறத பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க.
பாத்தீங்களா, நம்ம ஊருக்கு ஒரு பிரச்சனைனா அது நமக்கான பிரச்சனை தான். அந்த பிரச்சனையை தீர்க்க வழி தேடணுமே ஒழிய இப்படிப்பட்ட ஏமாத்துக்கார தலைவனோட பேச்சை கேட்டு பணத்தை கொடுத்து தண்ணியை வாங்கி அவனை நாம வளர்த்து விடக்கூடாது. இப்ப இந்த தண்ணி நம்ம எல்லாருக்குமே சொந்தம்தான். நானும் என் அப்பாவும் எப்படி எங்க வீட்டுக்கிட்ட பள்ளத்தை தோண்டி தண்ணியை வர வச்சோமோ அதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல தண்ணியை வர வச்சுக்கோங்க.
அப்படின்னு சொன்னா சுரேஷ். ஜனங்க எல்லாருமே ஜமீன்தார திட்டுனாங்க. அப்படியே வீரையாவையும் அவனுடைய புள்ள சுரேஷையும் பார்த்து மனசார எல்லாருமே பாராட்டினாங்க. எல்லாருமே சொந்தமா அவங்க வீடு வரைக்கும் தண்ணிய கொண்டு வந்து தேக்கி வச்சுக்கிட்டாங்க. தண்ணி இருக்கிறதுனால இப்ப அந்த ஊர்ல எந்த ஒரு பஞ்சமும் இருக்கல.